சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம super star rajinikanth நடித்த கூலி படத்தோட ஓவர்சீஸ் உரிமை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தொகைக்கு போயிருக்குது, எண்பத்தி ஒரு கோடிக்கு போயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலேயே இதுவரைக்கும் ஒரு படத்தோட ஒரு என்ன சொல்றது அதிக தொகைக்கு போன ஒரு படம், இது வரைக்கும் போன தொகை இட்ட படங்கள் எல்லாத்தையும் விட இது அதிக தொகை கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு படம் அப்படிங்கிற விஷயம்தான் சோசியல் மீடியா முழுக்க இருந்துச்சு. அதை வந்து நாமளும் ஷேர் பண்ணியிருந்தோம். கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஃப்எம்எஸ்லேயே, அதாவது ஓவர்சீஸ்லேயே அதிகமான தொகைக்கு வாங்கப்பட்ட ஒரு படம் அப்படின்னு. ஆனால் இப்போ என்ன ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னா, கூலி படத்தோட ஓவர்சீஸ் உரிமை இதுவரைக்கும் விற்கப்படவில்லை அப்படிங்கிறதான் ஒரு பக்கம் செய்தியாக வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அப்புறம் எதுக்கு ட்விட்டரில் மற்ற சோசியல் மீடியாவில் எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி எண்பத்தொரு கோடி வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் ஆயிடுச்சு அப்படிலாம் பரப்புனாங்க அப்படின்னா அது வந்து சொல்கிறாங்க அவங்க வந்து rajiniயோட ரசிகர்கள் இருப்பாங்க, இல்லைன்னா இந்த பெய்டு ரிவ்யூவர்ஸுங்கிற பேரில் இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு டெக்னிக்காகவே ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வருது. எல்லாத்தையும் விட இந்த கூலி படத்தோட ஓவர்சீஸ் பிஸ்னஸ் இன்னும் முடியல அப்படிங்கிறது தான் உண்மை அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இந்த படத்தை வாங்கிறதுக்கு நம்ம ஐங்கரன் நிறுவனமும் அப்புறம் இன்னொரு மிக முக்கிய நிறுவனம் பாரிஸ் பிலிம்ஸ், இந்த ரெண்டு நிறுவனங்களும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டி போட்டுருக்கான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட ஜனநாயகன் படத்தோட ஓவர்சீஸ் பிஸ்னஸ் எண்பது கோடிக்கு வித்துட்டாங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ஓவர்சீஸ் பிஸ்னஸ் இன்னும் ஆகலை, எண்பத்தி ஒரு கோடி அப்படின்னு சொல்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க கிளப்பி விடப்பட்ட ஒரு வதந்தி. அதால் வந்து இன்னும் பிஸ்னஸ் ஆகலை, இனிமே அந்த படம் எவ்வளோ பிஸ்னஸ் ஆகுதோ அந்த தொகை தான் உண்மையான தொகை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் நமக்கு வந்திருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஜனநாயகன் எண்பது கோடி இது வரைக்கும் வந்த எல்லா படங்களோட சாதனையும் முறியடிச்சிருச்சு இந்த ஓவர்சீஸ் ரேட்டில். இப்போது அந்த ஜனநாயகன் படத்தோட ஓவர்சீஸ் ரேட்டை காட்டிலும் super star rajinikanthோட கூலி படத்தோட ஓவர்சீஸ் ரேட் அதிகமாக இருக்க போகுதா, இந்த பிஸ்னஸ் முடிஞ்சதுக்கப்புறம் யார் வாங்கியிருக்காங்க, உண்மையாலுமே என்ன தொகைக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம விரைவில் பகிர்ந்துக்கிறோம். மற்றபடி கூலி எண்பத்தி ஒரு கோடி ஓவர்சீஸ் அப்படிங்கிற அந்த தகவல் கிளப்பி விடப்பட்ட வதந்தி தான் அப்படிங்கிறது இதன் மூலம் தெரிய வருகிறது. ஸோ இந்த படம் ஓவர்சீஸ் பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் இது பற்றிய பல விவரங்களை நாம் வந்து பகிர்ந்து கொள்கிறோம்.